அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் சுமூகமானதாக இருக்கும். உங்களுடைய இலக்குகள் நிறைவேறுவதை காண முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காண முடியும். இன்று இனிமையாக பேசி பகிர்ந்து கொள்வதன் மூலமாக மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை சிறப்பாக ஆற்றி பிரகாசிப்பீர்கள். திறமைகளை பணியில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படும். உங்களுடைய உணர்வுகளை சிறப்பான முறையில் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் நடக்கக்கூடிய விசேஷம் பற்றி துணையிடத்தில் விவாதிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் இன்று உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. பண வரவை மிகுந்த திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் கிடையாது. தைரியம் குறைந்து காணப்படலாம். உங்களது வளர்ச்சிக்காக மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை தவறுகள் செய்ய நேரிடலாம். இதன் காரணமாக மேலதிகாரிகளுடன் சில அசந்தர்ப்பமான சூழ்நிலைகள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். துணையிடத்தில் உரையாடும் போது சில பிரச்சனைகள் உருவாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சாதகமானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய அவநம்பிக்கை ஆற்றலை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கலாம். இன்று நம்பிக்கை புத்துணர்ச்சி ஊட்டினால் சாதகமான பலன்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான வேலையின் காரணமாக கவலைகள் காணப்படலாம். ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பணிகளை விரைவாக ஆற்ற முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் சில சிக்கல் காணப்படும். உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க உரையாடலின் போது வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைவு. பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சிறந்த ஆரோக்கியத்திற்கு அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது இலக்குகளை முடிப்பதற்கான சாதகமான சூழ்நிலைகள் அமையாது. நம்பிக்கையுடன் செயல்பட்டு சமயோஜித புத்தி மூலமாக இன்றைய நாளில் உங்களது லட்சியங்கள் அடைய வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். எனவே உங்களது பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைப்பது, அவ்வாறு செய்வதன் மூலமாக நல்ல வளர்ச்சியை காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நகைச்சுவையாக பேசுவதன் மூலமாக நல்லிணக்கமான உறவு காணப்படும். இது நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பணம் உங்களிடம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சூடான உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய பரந்த நோக்கு வளர்ச்சியை மேம்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகரித்து காணப்படுகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளை நீங்கள் வளர்ச்சிக்கு மேம்படுத்தக்கூடிய வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். இன்று நீங்கள் வேலையில் பரபரப்புடன் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சிறப்பானதாக காணப்படுகிறது. சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது செயல்களை ஆற்றுவதில் சில தடைகள் ஏற்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நேர்மறையான போக்கின் மூலமாக நல்ல பலனை காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் நேரிடலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று நீங்கள் துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற மற்றும் வீணான செலவுகளால் மனதில் கவலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியங்கள் காணப்படும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முதுகு வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். இதனால் உங்கள் நேரம் விரயமாகலாம். ஆற்றல் குறைந்து காணப்படும். நம்பிக்கையுடன் செயலாற்றினால் இன்று நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சவால்கள் நிறைந்து காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. திறமையோடு பணியாற்ற திட்டமிடல் மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த துணையுடன் இனிமையாக பழகுங்கள். அன்பான வார்த்தைகள் மற்றும் மனம் திறந்த பேச்சுக்கள் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்பட்டாலும் உங்களால் சேமிக்க இயலாது. தேவையற்ற செலவினங்கள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகளுக்கு வாய்ப்புள்ளது. உரிய நேரத்தில் உணவு உட்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும். முயற்சியின் மூலமாக இன்றைய நாளை சாதகமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்று சிறந்த உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை முயற்சி மூலமாக பணிகளை எளிதில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நட்புடன் அணுகி அணுகினால் இன்று இருவருக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீராக காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் திருப்தி அடைவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்க போகிறது. உங்களிடம் போதிய ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். பணிகளை அனுபவித்து செய்து மகிழ்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலான மனநிலை உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய மனதில் தேவையற்ற குழப்பம் காணப்படலாம். இன்று குழப்பங்களை ஒதுக்கி தள்ள நம்பிக்கையுடன் செயலாற்றுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். மேல் அதிகாரிகளுடைய அங்கீகாரம் கிடைப்பது அரிது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக கசப்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். குடும்பத்தை இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும் வகையில் இருக்கலாம். நிதி நிலைமையில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய கண்களில் அதிக கவனம் செலுத்துவது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்புடன் நீங்கள் செயலாற்ற நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. தியானம் மற்றும் ஸ்லோகம் கேட்பதன் மூலமாக இது சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. அதிகமான பணிகள் சவாலானதாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக உங்களிடம் காணப்படும் அமைதியை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வுகள் இன்று காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படாது. தோல்வலி மற்றும் முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.